வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்று நாம் பொருட்பாலில் 66வது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 652வது திருக்குறளை கண்டு தெளிவடைய காத்திருக்கின்றோம். வினை தூய்மை என்பதற்கு நற்காரியங்கள் செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்காக அழகாக வடிவமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் 652வது திருக்குறளை கண்டு தெளிவடைவோம். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை காண்போம். புகழோடு நன்மையை தராத எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒருவர் விட்டுவிட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். அதாவது புகழையும் நன்மையையும் தராத எந்த ஒரு செயலையும் செய்யாமல் விட்டுவிட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி புகழையும் நன்மையையும் தரும் செயலை மட்டும் செய்து வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.